ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மேக்ஸில் எப்படி வந்து வந்து கரெக்டாக எக்ஸாம் எழுதுறது அண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் எவ்வளோ எப்படி எடுக்கிறது, நூற்றுக்கு நூறு எடுக்கணும்னா நம்ம என்ன கடைபிடிக்க வேண்டும், அந்த இதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரிக்ஸ் கிடைக்கும். ஸோ இது ஃபுல்லாக நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இதேமாதிரி நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து சின்ன சின்ன பிழைகள் அவங்களுக்கு வந்து தப்புகள் வராது. ஸோ இதை வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் tenth standard students. And then நீங்கள் என்ன பண்ணணும் ஆண்டா, இதை வந்து பார்த்தா பார்த்தா தான் அதை நீங்கள் வந்து நம்ம எக்ஸாமில் அதை கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக வந்துங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. கணக்கு பிழைகளும் திருத்தங்களும், தப்பு எப்படி வருது, அதை வந்து நம்ம எப்படி திருத்துறது. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா செய்முறை வடிவில் ப்ராக்டிக்கல் பண்ணும்போது பகுதியில் படம் வரையும் போது பகுதியில் ஏபிசி பி கியூ எக்ஸட்ரா அளவுகள் four centimetre, eight centimetre, four forty five degree etcetera படத்தில் கட்டாயம் குறிக்க குறித்து காட்ட வேண்டும். வந்து நம்ம ஜாமெட்ரி பண்ணும்போது அதில் அளவுகள்லாம் கரெக்டாக குறிக்கணும். கிராஃப் வந்து வரையும் போது எக்ஸ் அச்சு ஒய் அச்சு கட்டாயம் எழுதணும். அதற்கு ரெண்டு மதிப்பெண்கள் வழங்கப்படும். தீர்வு கேட்கப்பட்டிருந்தால் எழுத வேண்டும். அச்சுகள் மற்றும் தீர்வு கேட்டால் கட்டாயம் எழுதணும். எக்ஸ் அச்சு ஒய் அச்சுக்கு ஒரு ஒரு மார்க்கு. சரிங்களா? படம் போட்டு எக்ஸ் அச்சு ஒய் அச்சு கன்ஃபார்மாக நீங்கள் குறிக்கணும். அப்படி இல்லை என்றால் ஒரு ஒரு மார்க் கட் பண்ணிடுவாங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து மார்க்குகள் கன்ஃபார்ம் நிறையா நம்ம வாங்க முடியாது. ஓகே, ஃபார்முலா வந்து தேவைப்படும் இடங்களில் கட்டாயம் நீங்கள் ஃபார்முலா எழுதவே எழுதணும். ஃபார்முலாவுக்கு ஒன்று இல்லைன்னா டூ மார்க்ஸு. ஸோ நீங்கள் கன்ஃபார்ம் ஃபார்முலா எழுதணும். நாலாவது பார்த்தோமாக விடையின் கடைசியில் அலகு யூனிட் தேவைப்பட்டால் கட்டாயம் எழுத வேண்டும். உதாரணமாக ஆறு சதுர மீட்டர், ஆறு ஸ்கொயர் மீட்டர் விடையெனில் ஆறு என எழுதக்கூடாது. அந்த ஆறு சதுர மீட்டர் வந்து நம்ம மென்ஷன் பண்ணணும். அதுக்கு கன்ஃபார்மாக ஒரு மார்க் இருக்குது. அதுக்கடுத்து தேவையான இடங்களில் கமா வந்து போன்ற அடைப்பு குறிகளை சரியாக போட வேண்டும். உதாரணமாக ஒன்று கம்மா டூ இதில் வந்து ப்ராக்கெட் எழுதணும். இது ஒன்று கம்மா டூ என எழுதக்கூடாது. சரிங்களா? சின்ன சின்ன தவறுகள் விட்டால் நம்ம வந்து Centum எடுக்க முடியாமல் போயிடும். ஸோ கன்ஃபார்மாக இதெல்லாம் பாருங்கள். நீங்கள் வந்து பாஸ் ஆகணுன்றாலும் இந்த சின்ன சின்ன தவறுகள் விட்டாலும் பாஸ் ஆகக்கூடிய மார்க்கும் கம்மியாயிடும். சரிங்களா? சில மாணவர்கள் வினா எண் எழுதிவிட்டு நேரடியாக ஈக்குவல் போட்டுவிட்டு எழுத தொடங்குகின்றனர். அதை அப்படி எழுதாமல் நம்ம வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள், முக்கோணத்தின் பரப்பு அப்படின்னு பேர் எழுதிட்டு அதுக்கடுத்து ஈக்குவல் போட்டு எழுதணும். சரிங்களா? அதுக்கடுத்து ஏழாவது பார்த்தோமாக்க மைனஸ் இருபத்தி நாலு என்பதை ஒரு ஸ்டெப்லேருந்து கீழே திரும்பி இன்னொரு ஸ்டெப் எழுதும்போது இந்த மைனஸை விட்டுட்டு வெறும் இருபத்தி நாலு என போடு போடுவதால் விடை மாறும். ஸோ அதே போல் இருபத்தி நாலு என்பதை இருபத்தி ரெண்டு என போட்டாலும் விடை மாறும். ஸோ நீங்கள் வந்து அது விடையும் மாறும், இன்னொன்று உங்களுக்கு மார்க்கும் கட் ஆகும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எழுதணும். அதுக்கடுத்து வந்து மெல்ல கற்கும் மாணவர்களுக்கான ஆலோசனைகள். அதாவது கொஞ்சம் படிக்க முடியாத ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இது ஆலோசனைகள். நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் இதை பார்த்துக்குங்க, அவங்களுக்கும் இது வந்து ஒரு ஐடியா கிளிக் கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கு ஒன் மார்க் கொஸ்டின் வந்து பாடப்புத்தகத்தில் மொத்தமுள்ள நூற்றி இருபத்தஞ்சி வினாக்களையும் நன்கு பயிற்சி செய்தாலே உறுதியாக பன்னெண்டு மதிப்பெண்கள் பெற இயலும்.
நூற்றி இருபத்தஞ்சில் பன்னெண்டு மார்க் ஈஸியாக கட்டாயம் வரும். ஸோ ஃபுல்லாக வரலன்னா ரெண்டு மார்க் மட்டும் கொஞ்சம் அங்கிட்டு உள்ளேருந்து எடுப்பாங்க, அதுவும் ஈஸியாக கேட்டுருவாங்க. ஸோ நீங்கள் ஒன் வேர்டை ஃபுல்லாக தரவாக படிச்சுங்க. அதுக்கடுத்து கிராஃபு மாறுபாடுகளின் வர வரைபடம் பகுதியில் பத்து வினாக்கள் உள்ளன. சரிங்களா? இருபடி இருபடி சமன்பாடுகள் வரைபடங்கள் பகுதியில் இருபது வினாக்கள் உள்ளன. இவற்றில் ஏதேனும் ஒன்றை நன்கு பயிற்சி செய்து கொள்வதன் மூலம் உறுதியாக எட்டு மதிப்பெண்களை பெறலாம். இருபது ப்ளஸ் பத்து முப்பது தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே எட்டு மார்க்கு. அங்கே ஒன்று பன்னெண்டு மார்க், இங்கே ஒரு எட்டு மார்க், எட்டு பன்னெண்டும் இருபது மார்க்கு. மீதி பாருங்கள், ஈஸியாக நம்ம கிராஃபில் அடிச்சிடலாம், இது ஜாமெட்ரியில் அடிச்சிடலாம். ஸோ இதை நீங்கள் இதில் இருக்க மாரி நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணாலே ஈஸியாக அடிச்சிடலாம். செய்முறை வடிவியல், அதாவது ப்ராக்டிக்கல் ஜியாமெட்ரி, வடிவொத்த முக்கோணங்கள் வரைதல், அதில் வந்து ஆறு வினாக்களும், முக்கோண வரைதலில் ஒம்பது வினாக்களும், வட்டத்திற்கு தொடுகோடு வரைதல் அதில் ஒம்பது வினாக்களும் உள்ளன. மொத்தம் இருபத்தி நாலு வினாக்களிலிருந்து ரெண்டு வினாக்கள் கட்டாயம் கேட்கப்படும். இவற்றை நன்கு பயிற்சி செய்து கொள்வதன் மூலம் உறுதியாக எட்டு மதிப்பெண்கள் பெறலாம். பாருங்கள், இங்கே எட்டு, அங்கே எட்டு, அங்கே பன்னெண்டு, இருபத்தெட்டு ஆயிடுச்சா? அதுக்கடுத்து குறிப்பு வந்து மேற்கண்ட மூணு பகுதிகளிலும் விடையளித்தால் இருபத்தெட்டு மதிப்பெண்கள் பெற்று பெற்றுவிடலாம். கீழ்கண்ட அஞ்சு மதிப்பெண்கள் ரெண்டு மதிப்பெண்கள் வினாக்களையும் நன்கு பயிற்சி செய்து கொள்ளும் மூலம் கண்டிப்பாக தேர்ச்சி மதிப்பெண்களை பெற இயலும். சரிங்களா? கன்ஃபார்மாக நம்ம தேர்ச்சி பெறலாம். ஸோ டென்த் ஸ்டூடெண்ட்ஸ் தேர்ச்சி பெற முடியலன்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இதுமாரி நம்ம ஃபாலோ பண்ணாலும் போதும். நான் நாலாவது பார்த்தோமாக ஜாமெட்ரி ஆறு தேற்றங்கள் கன்ஃபார்ம் மற்றும் பிதாகரஸ் தேற்றத்தின் மறுதலை, சீவஸ் மெனிலாஸ் தேற்றங்களின் கூற்றுகள் ஆகியவை அஞ்சு அல்லது ரெண்டு மதிப்பெண்கள் வினாக்களில் ஏதேனும் ஒரு பகுதியில் கேட்க வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஸோ அதை நம்ம இந்த தேற்றத்தெல்லாம் ஆறு தேற்றத்தை தரவாக நம்ம ரீட் பண்ணி கணக்கு போட்டு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து அஞ்சாவது பார்த்தோமாக்க ஆயத்தொலை வடிவில் கோஆர்டினேட் ஜியாமெட்ரியில் ரெண்டு மதிப்பெண்களில் கேட்க வாய்ப்புள்ள மையப்புள்ளி, நடுக்கோட்டு மையம், சாய்வு, அஞ்சு மதிப்பெண்களில் கேட்க வாய்ப்புள்ள முக்கோணத்தின் பரப்பு, ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள், நாற்கரத்தின் பரப்பு ஆகியவற்றை கண்டறிவதற்கான சூத்திரங்களை நன்கு படித்து கொண்டால் வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள டேட்டாவை ஃபார்முலாவில் சப்ஸ் சப்ஸ்டியூட் செய்து எளிதில் மதிப்பெண்கள் பெறலாம். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம வந்து ஃபுல்லாக கணக்கே தெரியலனாலும் வெறும் நம்ம வந்து ஃபார்முலா எழுதுனாலே அதை வச்சு நம்மளுக்கு மார்க்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஒரு மார்க்கு ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் எப்படி எழுதுனா பாஸ் ஆகலான்ட்டு. ஒரு ஒரு ஸ்டெப்பு வந்து கடைசியில் ஆன்சருக்கு ஒரு மார்க்கு, ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க்கு, இடையில ஸ்டெப்புக்கு டூ டூ மார்க், அப்படி வந்து ஒரு ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஸோ எவ்வளோ தெரியுதோ அவ்வளோ மேக்ஸை பொறுத்தளவு எழுதணும். ஃபஸ்ட்டு தெரிஞ்ச கேள்வி எழுதணும், அதுக்கடுத்து தெரியாத பாதி தெரியாத கேள்வி எழுதணும், அதுக்கடுத்து வெறும் ஃபார்முலா தெரிஞ்சு மட்டும் தெரிஞ்சதாலும் ஃபார்முலா மட்டும் வச்சு நீங்கள் எழுதலாம். அதுக்கடுத்து ஆறாவது பார்த்தோமாக்க எண்களும் தொடர் வரிசைகளும் சிறப்பு தொடர்கள், கூட்டுத்தொடர், பெருக்குத்தொடர் ஆகியவற்றையும் மட்டும் சரி மட்டு கணக்குகளையும் நன்கு பயிற்சி செய்து கொள்வதன் கொள்ளவும். சரிங்களா? அதுக்கடுத்து இயற்கணிதம் இதில் வந்து பயிற்சி மூணு புள்ளி எட்டு அணிகள் ஆகியவற்றை பங்கு நன்கு பயிற்சி செய்து கொள்வதன் மூலம் ஒரு மதிப் அஞ்சு மதிப்பெண் மற்றும் ஒரு இரண்டு மதிப்பெண், இங்கே ஒரு ஏழு மார்க்கு, இதுக்கு முன்னாடி ஒரு ஏழு மார்க் பார்த்தோம். அதுக்கடுத்து பார்த்தவங்க புள்ளியியலில் வீச்சு கணக்குகள் ப்ராப்ளம்ஸ் ஆஃப் ரேஞ்சை நன்கு பயிற்சி செய்து கொள்ளவும். சரிங்களா? அதுக்கடுத்து இது தவிர உறவுகளும் சார்புகளும் நிகழ்தகவு ஆகிய பாடங்கள் நன்கு பயிற்சி செய்து கொள்ளவும். ஸ்டூடெண்ட்ஸ், டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் முக்கியத்துவம் ஒன் மேத்ஸ், செகண்ட் நம்ம ஜியாமெட்ரி, கிராஃப், இதுலேயே நம்ம வந்து தேர்ட்டி மார்க்ஸ் வாங்கிடலாம். நீங்கள் மற்ற இந்த தேற்றம் இதெல்லாம் படிச்சிங்களாக்கும், பித்தாகரஸ் தேற்றம் அதெல்லாம் படிச்சிங்களாக்கும் அதுலேருந்து ஒரு ஒரு ஃபைவ் மார்க்ஸாவது வாங்கிடலாம். தேர்ட்டி ஃபைவ் நார்மலாக வாங்கிடலாம். மற்ற இந்த மேட்ரிக்ஸ் அணிகள் இதெல்லாம் படிச்சுன்னு வச்சுக்கோங்க, அல்ஜிப்ரா இதுலேருந்து கட்டாயம் ஒரு ஒரு மார்க்கு, அதாவது ஒரு ஒரு கேள்வி வரும். ஸோ அப்படி இப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து பாஸ் மார்க் இல்லை, நீங்கள் ஈஸியாக சிக்ஸ்டி மார்க் வரைக்குமே வாங்கலாம். ஸோ இதுக்கேற்ற மாரி அதை கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? உங்களுக்கு இது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். So all the best for your examination. இன்னும் டைம் இருக்குது, போட்டு பாருங்கள், நல்லா பிளான் பண்ணி அடித்து எக்ஸாமில் மார்க் எடுங்க. All the best students. Okay, thank you for வாட்சிங் this video. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது T N Study Guide.